Muthai tharu பத்தி திருநகையத்தி கிரைதத்தி சரவண முத்தை கொருவித்து குருவர என ஓதும். முற்கட்பரமக்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவருள் முப்பத்து முவர்க்கு தமரருள் அடிபேன. பத்து தலைரத்தை கனைகொடு ஒற்றை கிரைமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பக்தர் கிரைதத்தை கடவியர் பச்சை புயல் மெச்ச தகு ஒரு பட்டத்துடன் ரட்சி தருளுவர் ஒரு நாளே. தித்தித்திய ஒத்தை பரிபுர நிற்ற பதம் வைத்து பைரவி திக்கொட்கனடிக்க கழுகொடு கழுகாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை முக்கு பிரியன முது கூகை. கொட்புற்றவ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படை ஒத்த பெறவல பெருமாளே.